இன்றைக்கி வந்து சண்டேங்க. சண்டேனா கூட நம்மளுடைய கடமை மாறாமல் வந்துட்டு ஷிஃப்ட்டுக்கு வந்து கிளம்பிடணும்னு சொல்லிட்டு நானும் மாமா ரெண்டு பேருமே கிளம்பிட்டேங்க. நான் வந்து 7 மணிக்கு கிளம்புனேங்க. மாமா வந்துட்டு 9 மணிக்கு கிளம்புனாரு. அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்துட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாருங்க. நான் வந்து இன்றைக்கி காலைல சிம்பிளாக வந்துட்டு சாப்பாடு வச்சுட்டு தயிர் போட்டு வச்சுருந்தேங்க. அதை மட்டுமே விட்டுட்டேங்க. ஈவினிங் வந்துட்டு இந்த பிரியாணி செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பியாச்சு. ஈவினிங் வந்ததுமே வந்துட்டு எண்ணெய் ஊற்றி பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை இலை, புதினா இலை எல்லாம் போட்டு வதக்கியாச்சுங்க. ஒரு 3 தக்காளிங்க. தக்காளி வதங்குறதுக்கு உப்பு, ஒரு 1/2 கிலோ சிக்கனுக்கு வந்து தேவையான பிரியாணி மசாலா, அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் அதிலே போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து சிக்கனை வந்து வேக வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஊற வச்சுருக்க அரிசி வந்து அதிலே போட்டுட்டு அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சுங்க. அப்புறம் லாஸ்ட்டாக உப்பு செக் பண்ணிவிட்டு புதினா இலை, கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தேங்க. சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் குட்டி பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு ஊட்டி விட்டுட்டு நாங்களும் சாப்பிட்டோம்.